வெற்றிவேல் முருகனுக்கு.
இதர் தன்னே நன்னம் தானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னன நானே நானே நன்னன நான்னாம்.
ஏய்.
தனன்னே நான்னாம்.
தாம் தைதர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம்.
ஆ.
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
அப்படி.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னே நான்னாம்.
தாம் தைதர் சுருளி மலை மீதில் மேவும் சீலா உன்னை தோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேலா.
ஏ. ஆடி.
பசுந்தொகை மயில் மீதில் ஏறி வாகுடனே வந்தருளுமையா முருகையா.
ஏ. தாம் தைதர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம்.
அப்படி.
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஆமா.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னே நான்னாம்.
தாம் தைதர் கண்ணியமுடனே வளநாளு மச்சக்காவடிகள் சன்னதியில் சொல்லலும் ஐயன் காட்சியத என்ன சொல்லும் ஆச்சியம் வேலும் துலங்கும் கந்தா சிவன் மைந்தா.
ஏய். ஆடி. ஏ. தாம் தைதர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம்.
அப்படி.
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஆமா.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னே நான்னாம்.
தாம் தைதர் சுற்றச்சலம் வையாபுரி குளமாம் யாதன் சுற்றளவும் 10,000 மூலமாம்.
ஏய். ஆவடே.
அதனை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் நித்தம் தந்தருளும் ஐயா முருகையா.
ஏ. தாம் தைதர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம்.
அப்படி.
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஆமா.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னே நான்னாம்.
தாம் தைதர் அழகில் சிறந்த சுப்பிரமணியர் அவர் ஆனந்தங்கொண்ட மொட்டையாண்டே அவரை கல்யாணம் செய்ததிலே என்ன குற்றம் நேர்ந்திடுமோ வல்லே வனக்குரத்தே.
ஏய். ஆடு. ஏ. தாம் தைதர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம்.
அப்படி.
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஆமா.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னே நான்னாம்.
தாம் தைதர் வானூர் நிற்கின்றதோர் கம்பமே.
ஏ.
அந்த கம்பத்துக்கும் மேலாலே ஒரு கும்பமே.
ஆமா.
அந்த கும்பத்துக்கும் மேலாலே தங்க கலசம் அதை பாருமே.
ஏ.
என்ன சோறுமே.
தாம் தையர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம்.
அப்படி.
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஆமா.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னே நான்னாம்.
தாம் தைதர் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மலை ஒரு முறை சென்று அந்த பார்வையிலே வள்ளி கொள்ளும் பரம திருமுகனை கண்டு மனம் கொண்டு.
ஏ. ஆமா. ஏ. தாம் தையர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
அப்படி.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னே நான்னாம்.
தாம் தைதர் கொக்கரக்கோ சேவல் ஒன்று கூவ ஒரு கத்தி மயில் தொகை விரித்தாட அந்த அலைகடல் ஓரத்திலே ஆதிசிவன் தன் மகனும் வருவான்.
ஏ. ஆமா. ஏ.
அருள் தருவான்.
தாம் தையர் தன்னே நன்னம் தானே நன்னே நான்னாம்.
அப்படி.
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஆமா.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னே நான்னாம்.
தாம் தைதர் மூன்றாம் படி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டி கரோகராவென்று அந்த முத்தான கோவிலிலே எத்தனையோ கோடி சனம் பாரு.
ஏ. அப்படி. ஏ.
வள்ளியேலே.
தாம் தையர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஆமா.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னே நான்னாம்.
தாம் தைதர் பழனி பட்டண கடை வீதே அங்கே பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி.
ஏய். ஏய்.
அங்கே பாலர் குமரர் வந்து பணிந்து விளையாடும் வீதே.
ஏ.
ஜெகஜோதி.
தாம் தையர் தன்னே நன்னம் தானே நன்னே நான்னாம்.
அப்படி.
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஆமா.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னே நான்னாம்.
தாம் தைதர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
அடே.
தன்னம் தானே நானே நன்னன நானே நானே நன்னன நான்னாம்.
ஏய்.
நன்னே நான்னாம்.
தாம் தையர் தன்னன்னம் தானே நன்னே நான்னாம்.
அப்படி.
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஆமா.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஏய்.
தன்னே நான்னாம்.